தமிழ்ல செய்தி வாசிப்பாளராக இருந்து பிரபல தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியல் மூலம் பிரபலமானவங்க தான் நடிகை பிரியா பவானி ஷங்கர். அந்த சீரியலுக்கு அப்புறம் சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு போன இவங்க மேயாதமான் அப்படின்ற படத்துல கதாநாயகியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி நடிப்பில் வெளியான கடைக்குட்டி சிங்கம் அப்படின்ற படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. இப்போ இவங்க குரத்தி ஆட்டம், monster இப்படி பல படங்கள்ல கமிட் ஆகி பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க பிரியா பவானி ஷங்கர். இந்த நிலையில பிரியா பவானி ஷங்கர் துப்பாக்கி சுடும் பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. மேலும் அப்ப அங்க எடுக்கப்பட்ட வீடியோவையும் தன்னோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க பிரியா பவானி ஷங்கர். வெளியே இருக்கும் வீடியோவை பார்த்து ரசிகர்கள் தலை சுற்றி போயிருக்காங்கன்னே சொல்லணும். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியா பவானி ஷங்கர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.